வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. அறிவு தான் வாழ்க்கைக்கு முக்கியம். அந்த அறிவு திறனை, அதாவது நாலேஜ், இன்ட்யூஷன், இன்ஸ்டிங்க்ட்னு நம்ம பல வார்த்தைகளில் சொல்கிறத தெளிவாக விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகரிஷி அவர்கள் அறிவுத்திறனை பொதுவாக 5 வகைகளாக பிரித்திருப்பார்கள். அதில் முதல் வகை இயற்கை அறிவு, இன்ஸ்டிங்க்ட். ஒரு உயிரினம் வெளியிலிருந்து கற்றுக்கொள்ளாமலேயே அகத்தே கொண்டிருக்கும் இயல்பான அறிவு அல்லது இயல்பான உணர்வு. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஒரு விலங்கு ஆபத்து என தெரிந்தவுடன் ஓடுவது, இது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. இயற்கை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தனது தேவைகளை முறைப்படுத்திக் கொள்ளும் ஆற்றலே இன்ஸ்டிங்க்ட், இயற்கை அறிவு ஆகும். இதில் ரெண்டாவது வகை நுண்மான் நுழை புலன் அறிவு, பெர்ஸ்பிகாசிட்டி. அதாவது நுண் நுணுகிய, மான் சிறப்புள்ள, நுழை ஊடுருவி கூர்ந்து உணரும் அறிவு இது. விளைவை கணித்த விழிப்பில் சிந்தனையோடு செயல்புரியும் பண்பாய் வளர்வதே நுண்மான் நுழை புலன் அறிவு என மகரிஷி தெளிவுபடுத்துகிறார்கள். அதாவது வீட்டம்மா எத்தனை தடவை கேட்டும் உடற்பயிற்சி கூட தினசரி செய்ய மாட்டேன்னு அடம் பிடிப்பதற்கு காரணம் அவர்கள் அல்ல, என் கர்ம வினைதான் என அறிந்து கொள்வது நுண்மான் நுழை புலன் அறிவு. மூன்றாவது வகை உள் உணர்வு அறிவு, இன்ட்யூஷன். அதாவது நுண்மான் நுழை புலன் அறிவு வளர வளர இயற்கை அறிவு மறைந்து நிற்கிறது. நுண்மான் நுழை புலன் அறிவு வளர்ச்சி பெற்று அறிவு பெறும் உயர் திறனே உள்ளுணர்வு ஆகும். மன அலைச்சுழல் 4 சைக்கிள்ஸ் பெர் செகண்டுக்கு கீழே இயங்கினால் உள் உணர்வு நமக்கு கூடும். புது வீடு வாங்கலான்னு 3 பார்த்துருக்கிறோம். எதை தேர்ந்தெடுப்பது? மனம் அமைதியாக இருந்தால் உள் உணர்வு நமக்கு சிறப்பானதை புரிய வைக்கும், வழிகாட்டும். நான்காவது வகை நாலெட்ஜ், தேர்ந்த அறிவு. தனது அனுபவத்தாலும் பிறர் சொல் மூலமாகவும் புத்தகங்கள் வாயிலாகவும் வளர்த்து கொள்ளும் அறிவே நாலெட்ஜ்.
மனவளக்கலை மூலம் நான் ஏன் பிறந்தேன் என தெரிந்து கொள்ளும் அறிவு. நாலேஜ், தேர்ந்த அறிவு என்பது அவரவர்களுக்கு அவ்வப்போது அமையும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வேறுபாடுகளையும் சிறப்பினையும் அடையும். ஐந்தாவது அறிவு மெய் அறிவு, விஸ்டம். அணு முதல் அண்டங்கள் வரையில், ஓருயிர் முதல் ஆறறிவு மனிதன் வரையில், இயற்கை முதல் எண்ணம் வரையில் ஒன்று கூட்டி தொகுத்து உணரும் பேர் அறிவே மெய் அறிவாகும். இதுவே அறிவின் முழுமை பேராகும், பிறப்பின் நோக்கமாகும். முன்னர் கூறிய நான்கு வகை அறிவு திறனும் இங்கு இணைந்து செயல்படும். முற்றும் உணர்ந்த தெளிந்த அறிவு, அதிலே உறுதி, அயரா விழிப்பு, விளங்கிய வழியில், அதாவது தெளிவு பெற்ற வழியில் பெறலாது செயல்புரியும் பண்பு, அதாவது உடற்பயிற்சி கற்றுக்கொண்ட பின் அதன்படி வாழ்வது, உடற்பயிற்சியை தினசரி செய்வது, அனைத்து உயிர்களின் வாழ்க்கை நல விளைவு, அதாவது வீட்டம்மா உடற்பயிற்சி செய்வதில்லை என்றாலும் அவர்களுக்கோ யாருக்கோ துன்பமில்லாமல் அவர்களிடம் இனிமை காப்பது எப்படி, எதை செய்தாலும் அதனால் நமக்கும் ஊருக்கும் நல்லதாய் செயல்களை செய்வது, இவை அனைத்தையும் அடக்கமாக கொண்டது மெய் அறிவு அல்லது மெய் ஞானம் ஆகும். இதை நோக்கியே வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.